காலை. அப்ப நாயத்தானப்பட்டி கருப்ப வரது காலை MMA தெற்கு தெரு உள்ள வந்துருங்க, உள்ள வந்துருங்க. MMA தெற்கு தெரு உள்ள வந்துருங்க. Okay, your time start now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
Rangasamy Rakku அவர்கள் குடும்பத்தார்கள் சார்பாக திருச்சி மாவட்டம் என்றாலே மலைக்கோட்டை உச்சி பிள்ளையார் கோவிலுக்கு பெருமை சேர்த்திட திருச்சி புறநகர் சத்திரப்பட்டி பிரகாச வரது காலை.
அந்த காலை எப்படி மடக்கே தீரவன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வடமஞ்சு விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த சிவகங்கை மாவட்டம் சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியில் வெல்வது யார்?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் டெண்டு சார்பாக 1 அல்ல 2 அல்ல 201 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசுகளின் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒரு காளையா?
சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க வீரர்களா, 9 வீரர்களா?
பெண்கள் கொலவையிட்டால் காளையும் சதுராடு.
அண்ணே மைக் செட் அண்ணே, மைக்ல எர்த்தரிக்குதுனே பாத்துக்குங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு 5 அறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் 2 கொம்புகளா,
மண்ணெடுத்து கை தேய்க்கும் 18 கைகளா, பலவிழி ஓட்டமா,
இருவிழி ஆட்டமா, கொம்பால் மிரட்டுகின்ற காளையா,
அதை வம்புக்கு இழுக்க துடிக்கின்ற வீரர்களா,
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதமிருந்து வந்த வீரர்களா,
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரேறி வந்த ஒற்றை காளையா,
சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
சத்தமா இல்லை முத்தமா யாரென்று பொறுத்திருந்து வாப்பா.
வானத்து வானவில்லை வடமாக திரைத்து
வாசகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து
உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காளையா,
இல்லை ராவணனின் வாளுக்கு ஈடாகும் காளையர்களா,
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா,
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காளையின் ஆட்டாமா?
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரக வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். வட்டம் அமைத்து வடக்கயிறு சூட்டி நெற்றி திலகமிட்டி நிறைமாலை பூட்டி மண்ணள்ளி கைதேத்து அரவணைக்கும் நேரத்தில் நாலு கால் பாய்ச்சலே உன் வீரம் கொண்டு விளையாடி விவேகம் கொண்டு களமாடி குத்தி கிழிக்கும் கொம்புகள் நேர்மைக்கு விகுத்தாடி இளம் குத்தி மண் தூவும் தெய்வ அருள்வாக்கு தியைத்திடா காலையா இல்லை காலையர்களா என பொறுத்திருந்து பார்ப்பா.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக மூவலூர் எம் ஜெயராமன் அவர்கள் சார்பாக 201 சிறப்பு பரிசு. அத்துணை
அத்துணை சிறப்பு பரிசினை விழாக்குழு வழங்க இருக்கின்றார். பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
அள்ளி மலரெடுத்து அசராமல் நாத்தொடுத்து
சொல்லி தீர்த்தாலும் சொந்த ஊர் வீரம் தீராது என்பதற்கிணங்க
மூவலூர் மண்ணுதான் எங்க ஊரு,
அந்த வளத்தீஸ்வரர் பத்திரகாளி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு.
அதை கண்டு அசந்து போய் நிக்குது பாரு பக்கத்து ஊரு.
திரண்டு நிற்க மக்கள் மத்தியில் திமிர் கொண்ட காளையா
இல்லை திறமை கொண்ட வீரர்களா,
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்ப வருகின்ற 10/6/2025 அன்று பனையூரிலே மாபெரும் வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு திருவிழா நடைபெறும் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்ற நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டனா.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு
சிறப்பான காலையா.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக, இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மூவலூர் மண்ணின் மைந்தன் கபில் அவர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
மிக்க வீரர்களா,
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குழு வழங்க இருக்கிற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா,
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா.
அறிவு மிக்க வீரர்களா, நாளைய வரலாறு
இன்றைய வீரம் அந்த வரலாறு வதிக்க போவது ஒரு காளையா.
9 வீரர்களா.
காளையினுடைய உரிமையாளர்களை மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாட்டின் உரிமையாளர்களே மாடுபிடி வீரர்களை காலை களம் அவிழ்க்கப்பட்டு சரியா சிட்டி சிட்டி அடியுங்க.
மாடு எந்திரிச்சு மாடு எந்திரிச்சு. நாயத்தான்பட்டி கருப்பவரது காலை MMA தெற்கு தெரு நண்பர்கள் வாடிவாசல் வந்துருங்க.
அப்போ விழா கமிட்டி தவிர மற்ற ஆளுங்க வெளியில போயிருங்க சொல்ல சொல்லிட்டாங்க. விழா கமிட்டி தவிர மற்ற ஆளுங்க வெளியில போக சொல்லிட்டாங்க, போயிருங்க. விழா கமிட்டி வந்து உங்களை வெளியேத்துனா உங்களுக்கு தான் சங்கடம். விழா கமிட்டி தவிர மற்ற ஆளுங்க எல்லாரும் வெளியில போயிருங்க. இப்போ
நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
அண்ணே மாட்டு மேல தவாதீங்க, மாற்ற திமிழ் நினைச்சுங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு ஐந்தறிவு உள்ள ஒரு காளையா,
ஆறு அறிவுள்ள 9 வீரர்களா,
மண் கிளறும் இரண்டு கொம்புகளா,
மண்ணெடுத்து கைதைக்கும் 18 கைகளா,
ஓட விட்டு ரசிப்பது மஞ்சு விரட்டு,
தாவ விட்டு ரசிப்பது ஜல்லிக்கட்டு.
விளையாட விட்டு ரசிப்பதுதான் வடமஞ்சு விரட்டு. ஒரே நோக்கத்தோடு
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திருச்சி மாவட்டம் சத்திரப்பட்டி பிரகாச வரது காலை
அந்த காலை எப்படியும் அடக்கே திருவண்ண ஒரே நோக்கத்தோடு
வளம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத வடமஞ்சி விரட்டிலே தனக்கென்று தனி முத்திரை பதித்த சிவகங்கை மாவட்டம் சோழம்பட்டி தங்கம் நினைவுகுழு வீரர்கள் மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போர்தலை வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
மாட்ட விட்டுருங்க. இப்ப சோளம்பட்டி தங்கம் நினைவு குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. மாட்ட விட்டுருங்க. நாயத்தான்பட்டி கருப்பவரது காலை தெற்கு தெரு MMA குழு வீரர் விரைந்து வாங்க. அப்ப வந்துருங்க.
தெற்கு தெரு,
MMA தெற்கு தெரு நாயத்தான்பட்டி கருப்பவரது காலை.
தெற்கு தெரு MMA நண்பர்கள் விரைந்து வாடிவாசல் உள்ளே வருமாறு அன்போடு அழைக்கப்படுகிறார்கள்.
அப்ப
மதுரை மாவட்டம் மேலூர் தாலுகா தெற்கு தெரு MMA நண்பர்கள் வாங்க போய்.
சோளம்பட்டி, சோளம்பட்டி வந்து பிரைஸ் வாங்கிட்டு போயிருங்க கையோட.
நாயத்தான்பட்டி.